சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் இருந்து 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது சின்னமதூர் கிராமம். இந்த கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் ஒரு நிரந்தர ஆசிரியரும் 6 தற்காலிக ஆசிரியர்களும் பணியில் உள்ளனர். அத்துடன் இப்பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் இல்லாததால் மாரமங்கலம் கிராமத்தில் உள்ள நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியரே இந்த பள்ளிக்கும் பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்து வருகிறார். இப்பள்ளியில் பணிபுரிந்து வரும் நிரந்தர ஆசிரியரான ஹரிஹரன் பள்ளியில் 6, 7 மற்றும் 8ஆம் வகுப்புகளுக்கு ஆங்கில பாடம் எடுத்து வருகிறார். இந்நிலையில் நிரந்தர ஆசிரியரான ஹரிஹரன் கடந்த ஜூன் 2ஆம் தேதி பள்ளி திறப்பின் போது பள்ளிக்கு வந்துள்ளார். அதன் பின்னர் பள்ளிக்கு வரவே இல்லை என்று மாணவ மாணவியர் புகார் தெரிவிக்கின்றனர். இதனால் மாணவர்களுக்கு ஆங்கிலம் என்பது எட்டா கனியாகவே உள்ளது.
7ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சின்னமதூர். ஹரிகரன் ஒரு சார் இருந்தார். அவர் எங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லி தந்தார். தந்துட்டு அவர் ஜூன் 2ஆம் தேதி வந்துட்டு அப்புறம் வரவே இல்லை. எங்களுக்கு இங்கிலீஷ் சார் நிரந்தரமாக வேணும். அதே மாதிரி ஹெட் மாஸ்டரும் எங்களுக்கு நிரந்தரமாக வேணும்.
எங்களுக்கு இங்கிலீஷ் சாரே வர மாட்டேங்கிறாரு. அவர் பேர் ஹரிகரர். இங்கிலீஷில் எக்ஸாம் மார்க் எடுக்கிறது தெரியல. அதனால் இங்கிலீஷ் சார் நிரந்தரமாக எங்களுக்கு வேணும்.
இப்போ எங்களுக்கு இங்கிலீஷ் வரதுக்கு யாருமே இல்லை. அதனால நாங்கள் எக்ஸாம்லாம் எழுதணும். அதனால சொல்லிக் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ஒருத்தவங்க வேணும். ஹெச்எம்லாம் வேணும்.
பொதுவாக இதுபோன்ற கிராமப்புற அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு ஆங்கிலம் என்பது வசப்படாத ஒன்றாகவே உள்ளது. ஆங்கிலம் என்ற ஒற்றை காரணத்திற்காகவே ஏழை எளிய மக்கள் கூட தங்கள் பிள்ளைகளை கஷ்டப்பட்டு தனியார் பள்ளிகளில் படிக்க வைக்கின்றனர். நிலைமை இப்படி இருக்க அரசு பள்ளியில் இருக்கும் ஒரு நிரந்தர ஆசிரியரும் வராமல் இருப்பதால் கிராமப்புற மாணவர்களின் படிப்பு பெருமளவில் பாதிக்கப்பட்டு வருகிறது. எனவே தங்கள் பகுதி பள்ளிக்கு நிரந்தர ஆசிரியர்கள் மற்றும் ஆங்கில ஆசிரியர் மற்றும் தலைமை ஆசிரியரை நியமிக்க கோரி மாணவர்களுடன் இணைந்து பெற்றோர்களும் பள்ளி வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இங்கே வந்து சின்னமதூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி இருக்குங்க சார். 100க்கும் மேற்பட்ட பிள்ளைங்க வந்து இங்கே படிச்சுட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து எல்லாமே டெம்ப்ரவரி வாத்தியாருங்க தாங்க சார் இருக்கிறாங்க. பர்மனெண்ட்டாக யாருமே இல்லை. பர்மனெண்ட்டுன்னு சொல்லிக்க ஹரிஹரன் சொல்லிட்டு இங்கிலீஷ் சார் மட்டும்தான் போட்டிருந்தாங்க. அவங்களும் ஜூன் மாதம் வந்து வந்ததோடு சரி, அதுக்கப்புறம் அவரும் வரவே இல்லை.
அதனால் எங்களுக்கு வந்து டெம்பரரியாக வேண்டாங்க சார், பர்மனெண்ட்டாகவே எங்கள் ஸ்கூலுக்கு வந்து வாத்தியாருங்க வேணும். அதே மாதிரி ஹெச்எம் சாரும் இல்லை, அவங்கள வழி நடத்துறதுக்கு வந்து ஹெச்எம் சாருன்னு சொல்லிட்டு வேணுங்க சார். அதனால் அவங்களும் எங்களுக்கு வந்து இங்கே வந்து பர்மனெண்ட்டாகவே வேணும். இதை தாங்க சார் நாங்கள் சொல்கிறோம். பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு வரமாட்டேங்கிறாங்க, சரியாக எக்ஸாம் எழுத மாட்டேங்கிறாங்க, இங்கிலீஷ்னாலே தெரியல அவங்களுக்கு. அதனால் நீங்கள் தான் சொல்லணுங்க சார், மேல் இடத்துல சொல்லி எங்களுக்கு வந்து ஸ்டாஃப் வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணி தரணுங்க சார்.
தகவல் அறிந்து பள்ளிக்கு வந்த பொறுப்பு தலைமை ஆசிரியர் சத்யராஜ் மற்றும் போலீசார் சமரச பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர்.
இல்லை, எழுதி கொடுத்துருக்கீங்களான்னு கேட்குறேன்.
சார் நான் சொல்றேன் இல்லை, அவர் என்ன சொல்றாரு, அவர் ஐயா என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிற குறைய உங்க மேலிடத்துக்கு
அவர் எழுதி கொடுத்தீங்களா? அது
தெரியப்படுத்தியா சார், போன வருஷமே தெரியப்படுத்தியாச்சு.
லெட்டரா கொடுத்துருக்கீங்களான்னு கேக்குறாரு.
லெட்டரா கொடுத்துருக்கோம் சார்.
சும்மா வாய்மொழி இல்லாம லெட்டரா
லெட்டரா
ஆமா சார்.
கொடுத்துருக்கீங்களான்னு கேக்குறாரு.
கொடுத்துருக்கோம்.
இப்போ கொடுத்து இதுவரையிலும் நிர்வாகம் இதுவரையிலும் 1.5 வருஷம் ஆச்சு சார். 1.5 வருஷமாவே எந்த வித ஆக்ஷனும் இல்லை.
அதை நீங்க வச்சுக்கோங்க, ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அவங்க என்ன அவங்க சொல்றாங்க, எத்தனை நாள் சொல்றாங்கன்னு பாருங்க. போட்டாங்கன்னா பிள்ளைங்க படிக்கட்டும், போடலைன்னா நீங்க வந்து ஹோம் செக்ரட்டரி வரைக்கும் போகலாம் சார்.
உயர் அதிகாரிகளிடம் பேசியதில் 2 நாட்களில் தற்காலிக ஆங்கில ஆசிரியர் நியமிக்கப்படுவார் என்றும் அதன் பின்னர் நிரந்தர ஆசிரியர் பணியமர்த்தப்படுவார் என்றும் தெரிவித்துள்ளனர். ஆனால் இதற்கு உடன்படாத அப்பகுதி மக்கள் நிரந்தர ஆசிரியர்களை நியமித்த பின்னர் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புவதாக கூறி குழந்தைகளை வீட்டிற்கே அழைத்துச் சென்றனர். ஏழை எளிய மாணவ மாணவிகளும் கல்வி கற்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்துடன் தான் அரசு பள்ளியில் பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் எத்தனை சலுகைகள் இருந்தாலும் கல்வி கற்பிக்க ஆசிரியர்கள் இல்லாமல் போனால் அரசின் ஒட்டுமொத்த நோக்கமும் வீணாகி விடுகிறது. எனவே இந்த பள்ளிக்கு மட்டுமின்றி ஒவ்வொரு கிராமப்புற அரசு பள்ளிகளிலும் போதிய ஆசிரியர்களை நியமித்தால் மட்டுமே அரசு பள்ளிகள் வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பது மெய்ப்படும். பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை எடுக்குமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக ஏற்காடு செய்தியாளர் பகவத் சிங் உடன் ஷீபா ஜானட்.